மிக அதிவேகமாக நரம்பு தளர்ச்சியை வர வைக்கக்கூடிய ஒரு வியாதி தாங்க கில்லன் பேரி சிண்ட்ரோம். இந்த வியாதி எதனால் வருது அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள்லாம் ஷாக் ஆயிடுவீங்க. நார்மலாக கடையில் போய் வெஜிடபிள் வாங்குறோம் இல்லையா, அது நல்லா கழுவாமல் க்ளீன் பண்ணாமல் எடுத்துக்கிட்டோம்னா அதனால் கூட வரலாம். நீங்கள் சிக்கன், மட்டன், நான்வெஜ் இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வேர்ம்ஸ் ப்ராப்பராக குக் பண்ணாமல் இருக்குது அல்ல பாக்டீரியா இருக்குன்னா அதனால கூட வரலாம். இது காமன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீவர் வந்து வருங்க. அதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கு அந்த ஃபீவர் முடிஞ்சதுக்கப்புறம் திடீர்னு அவங்களுக்கு கை கால் எல்லாமே சுத்தமாக வராமல் படுத்த படுக்கை ஆயிடுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா போஸ்ட் viral இன்ஃபெக்ஷன், ஈவன் கோவிடுக்கு அப்புறமா கூட இந்த கேசஸ் அதிகமாக நான் பார்க்கறது உண்டு. இனிஷியலி வந்து கால்கள் தான் அது அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகுது, சென்சேஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை போய் பார்க்கணும். ஏன்னா இது கால்களில் தொடங்கி மெது மெதுவாக மேலே உறுப்புகளுக்கு வந்து அது கைகள் அஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறம் இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை கூட அஃபெக்ட் ஆகும். ஸ்பெஷலி இது வந்து குழந்தைங்களில் வர்றது வந்து ரொம்பவே காமன் ஆயிட்டு வருது. அதனால ஃபீவர் இருக்குது அப்படின்னா ஃபீவர் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி எல்லாம் சிம்டம் காமிக்குது அப்படின்னா இமீடியட்டாக டாக்டரை அணுகிக்கணும். ஏன்னா இது எவ்வளோ சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் பெட்டர் ஆகிடுவாங்க. இது வந்துச்சு, இது சொல்கிறதுக்கே கேட்குறக்கே பயமாக இருக்கே டாக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒன்றுமே வரி பண்ணிக்க வேண்டாங்க. ப்ராப்பரான exercise, ஃபிசிக்கல் தெரப்பிஸ் மூலமாக, ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் மூலமாக, நல்ல ஃபுட்டு ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றோம், லைஃப் ஸ்டைல் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறோம்னா டெஃபினெட்லி பேஷண்ட்ஸ் வந்து நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வர முடியும். ஈவன் எங்ககிட்ட படுத்த படுக்கையாக வந்த பேஷண்ட்ஸ் கூட நார்மலி நடந்து போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அது வந்து ரெக்கவரியும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் திரும்ப ரீஅக்கரன்ஸும் இருக்கும். அதனால நம்மளோட டயட்டு, லைஃப் ஸ்டைல் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருக்குது கேட்குறக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.